உன்னோட ட்ரெஸ் ரொம்ப அழகாக இருக்குடி, எங்கே வாங்கினேன்? அது வந்து நான் ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ண தெரியுமா? சரி சரி, அதெல்லாம் போகிற வழியில் பேசிக்கிட்டே போங்க, டைம் ஆச்சு பாருங்க. பொங்கலுக்கெல்லாம் போய் தேவையானது வாங்க வேணாமா, எல்லாரும் கிளம்புங்க. அட அம்மா சாவிக்கா, நான் கூட எதுவுமே நான் வாங்கவே இல்லை தெரியுமா? பொங்க பானையிலேருந்து கரும்புலேருந்து எதுவுமே வாங்காம இருக்கேன். இந்தாம்மா கவிதா சவிதா ரெண்டு பேரும் கிளம்புங்க சீக்கிரம் சட்டு புட்டுன்னு. உன்னுடைய ட்ரெஸ்ஸு கூட நல்லா தான் இருக்கு, நீ இதை முதல்ல எங்கே வாங்கினேன்னு சொல்லு. சரி சரி, இதுக்கு மேலே இங்கே பேசிகிட்டு இருந்தா நம்ம ரெண்டு மம்மி டென்ஷன் ஆயிடுவாங்க. வா நம்ம போகிற வழியில் பேசிப்போம். ஆமாம் ஆமாம், எனக்கு தெரிஞ்சு இந்த சைஸ் பானை கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் சவிகா. எது இதுவா? அது அது ஓகே, இது கூட கரெக்டாக தான் இருக்கும். இதுக்கு கொஞ்சம் பெரிய சைஸாக பார்க்குறோமோ, கொஞ்சம் சின்ன சைஸாக எடுத்துப்போம். அவ்வளோ பொங்கலாக செய்ய போகிறோம். அப்போ இது பாருங்க, அதை விட கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்குது. ஆமாம் பிள்ளை, இது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ரெண்டு பேர் பேசாமல் இந்த சைஸில் எடுத்துப்போம். உங்கள் ஸ்கூல்லையுமா கவிதா எப்போ பாரு டெஸ்ட் டெஸ்ட்டுன்னு வச்சு சாவடிக்கிறாங்க. என்னுடைய ஸ்கூல்லேயும் அதே இம்சை தான். ஐயோ அப்படிலாம் நினச்சிட்டு என் ஸ்கூல் பக்கம் எது வந்துடாது, அவ்வளோதான் உன்னை அப்படியே முடிச்சிடுவாங்க கதையை. அவ்வளோதான், நீ அப்படியே டெஸ்ட் ஒழுங்கா இல்லை ஹோம்ஒர்க் பண்ணாமல் விட்டுருந்த அவ்வளோதான். நீ நேரம் இந்நேரம் உங்கள் வீட்டுக்கு கால் பண்ணி சொல்லி உன்னை அப்படியே என்னென்னலாம் அம்மா கிட்ட சொல்ல முடியுமோ எல்லாத்தையும் சொல்லி மாட்டி விட்டுருப்பாங்க. அப்புறம் என்ன, அங்கேயும் அடி வாங்கணும் திட்டு வாங்கணும், இங்கேயும் அடி வாங்கணும் திட்டு வாங்கணும். அப்படியா? அப்போ பரவாயில்ல, என்னுடைய ஸ்கூலில் நான் படிச்சுக்கிறேன். ஆமாம் ஆமாம், அதுதான் உனக்கு நல்லது. இந்த கடைக்காரன் எங்கே போயிட்டான்? ஆளை வேற காணோம். பானையே சும்மா கிடையாது, கடையில் ஆள் யாரும் இல்லை. பேச்சும் பையில எடுத்து போட்டு போயிடுவோமா? ஐயோ இல்லைங்கக்கா, வேணாக்கா, இங்கே தான் எங்கேயாவது இருப்பாங்க.
சொல்லுங்க, உங்களுக்கு எத்தனை பானை வேணும்?
இந்த பார்த்தா எங்களுக்கு இந்த சைஸில் ரெண்டே ரெண்டு பானை மட்டும் கூட போதும். டைம் ஆச்சு எங்களுக்கு, சீக்கிரம் சீக்கிரம் கொடுங்க. சரி பிள்ளை, அப்படியே போகிற வழியில் கரும்பெல்லாம் வாங்கிக்கிட்டு சீக்கிரம் பானை எடுத்துகிட்டு போவோம். நீங்கள் யாரையும் காணோம், இந்த கரும்பு தோட்டக்காரனையும் காணோம், எவனையும் காணோம். ஏய் நீங்கள் என்னடி எங்கே போய் உட்காந்துக்கிட்டீங்க? பூச்சி கீச்சி இருக்க போகுது. ஐயோ போமா, கால்லாம் வலிக்கிட்டு நடந்து நடந்து இவ்வளோ நேரமாக ஷாப்பிங் பண்ணிட்டு இருப்பீங்க. சாட்டு பட்டுன்னு வாங்கிட்டு போறீங்கன்னு பாய் பொங்கலை கொண்டாடலான்னு பார்த்தா இவ்வளோ நேரம் பண்ணுறியம்மா. அவ்வளோதான் அவ்வளோதான், சரி சீக்கிரம் வாங்கிட்டு போயிடலாம். கொஞ்சம் பார்த்து உட்காருங்க, பூச்சி கீச்சி கிட்ட கடி வாங்காம. நல்லா கரும்பு விளைஞ்சி இருக்குங்கக்கா, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். வந்துட்டார் பாருங்க தோட்டத்துக்கு சொந்தக்காரர். இந்தாப்பா கொஞ்சம் சட்டு பட்டுன்னு சீக்கிரம் எங்களுக்கு ரெண்டு கத்து கரும்பு வெட்டி கொடு.
நான் வெட்டி தரேங்கம்மா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க.
அங்கிள் அங்கிள் எங்களுக்கு அப்படியே கொஞ்சம் சாப்பிட்டு தருவீங்களா? இவ்வளோ கரும்பு வச்சிருக்கீங்களே, நாங்கள் வாங்குறோம்ல, எங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக கொடுங்க. ஏய் அதெல்லாம் வேணாம், கம்முன்னு இருங்க. நமக்கு கரும்பு தருவார் போல் ஃப்ரீயாக சாப்பிட. நல்ல வேளை கரெக்டான நேரத்தில் கேட்டேன்டி. ஆமாம் ஆமாம், கரெக்டான நேரத்தில் கேட்டப்போ.
பிடிங்க கண்ணுங்களா, இப்போ பேத்தி வயசில் இருக்கிறீங்க, உங்களுக்கு வெட்டி கொடுக்க மாட்டேன்னா எடுத்து சாப்பிடுங்க. சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக பொங்கலை கொண்டாடுங்க.
அட சொன்னோன்னே கொடுத்துட்டாரு பாருடி, ரொம்ப நல்ல தாத்தா போல. ம் ஆமாம் ஆமாம்.
இந்த கரும்பு சாப்பிட்டு பாருங்க, உங்கள் வாழ்க்கையில இவ்வளோ டேஸ்ட்டாக சாப்பிட்ருக்க மாட்டீங்க.
ம் சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி. எவ்வளோ சாமி ஆச்சு?
நூறுரூவா ஆச்சுங்கம்மா.
பரவாயில்லையே, கம்மி விலையாகவும் போட்டு தரீங்க. இந்த பிடிங்க ஐயா, நாங்கள் போயிட்டு வரோம். ஹாப்பி பொங்கல் தாத்தா. தமிழில் சொல்லிடு, அப்போ தான் தாத்தாக்கு புரியும். பொங்கல் நல்வாழ்த்துக்கள் தாத்தா, நாங்கள் போயிட்டு வரோம்.
சரிம்மா கண்ணுங்களா, போயிட்டு வாங்க. பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நல்லா நல்லா அரிசி போட்டதுக்கப்புறம் நல்லா கிண்டி விடணும், சரியா? சொன்ன மாதிரி எல்லாமே கரெக்டாக போட்டியா? போட்டாம்மா, அதெல்லாம் எனக்கு தெரியும். நீ இவ்வளோ உஷாராக இருந்தால் அக்காவை செய்ய சொல்கிறத விட்டுட்டு என்ன செய்ய சொல்லுவேன். இந்தடி கவிதா, என்னடி இன்னுமா கோலம் போட்டுட்ருக்கேன்? போதும் எந்திரி. அம்மா எங்கள் வீட்டில் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கியே, உங்கள் வீட்டில் கோலம் போட்டியா? ஓ, அதெல்லாம் நாங்கள் அஞ்சு மணிக்கே எஞ்சி போட்டாச்சு. நீங்கள் தான் லேட்டு, அதனால தான் உனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கேன். அப்படி தான் இருக்கணும் கவிதா. பின்ன விளாட்டம்மா, ஏழு மணிக்கு எஞ்சி கோலம் போட்டால் எப்படி? பொங்கல்லாம் நான் ரெடி பண்ணி அதுக்கு கோலம் போட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி அடுப்பே பற்ற வச்சதுக்கப்புறம் இதை போட்டுட்டு இருந்தேன். இப்போ நீ வந்து ரொம்ப போட்டுட்டு இருக்காத. ஏண்டி மலரே, நீ மட்டும் வந்திருக்க, எங்கே மாப்பிள்ளையை காணோம்? அம்மா அவரை தான் வந்துகிட்டே இருக்காருமா, கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்னாரு, வந்துடுவார். இந்த அம்மா உன் மாப்பிள்ளை கேட்டுகிட்டே இங்கே வந்துட்டா இருப்பார். அடடே வாங்க மாப்பிள்ளை, உங்களுக்காக தான் வெயிட்டிங்க. தலைப்பொங்கல் தானே உங்களுக்கு? வாங்க வாங்க, எவ்வளோ லேட்டாக வரீங்க?
இல்லை அத்தை, வந்துட்டு அத்தை, கடைக்கு போயிட்டு வந்தேனா, அதனால தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
சரி சரி பரவாயில்ல, வாங்க. ரெண்டு பேரும் வந்து சாமி கும்பிட்டு பொங்கலை எடுத்து சாப்பிடுவோம் வாங்க. ஏய், உனக்கு உண்மையாகவே பொங்கல் செய்ய தெரியுமாடி? உன்னை நம்பி சாப்பிட்லாமா? சாப்பிட்லாமா வேணாமான்னு இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிடும், டேஸ்ட் பண்ணி பாரு. சரிம்மா சரி, சீக்கிரம் குடிக்கிற வெளியே பாருங்க, டைம் ஆகிட்டே போகுது பாரு.
இந்த கரும்பை வெட்டி எடுத்துகிட்டு வந்து நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்லான்னு. சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம் சாப்பிடலாம். சரி சரி, பொங்கல் பொங்க போகுது, எல்லாரும் பொங்கலோ பொங்கல் சொல்லுங்க. பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்மா.
சரி சரி, இப்படியே பார்த்துட்டு இருந்தா கரும்பு சாப்பிட்ட மாதிரி தான்.
ஆமாம்மா, நான் போய் சாப்பிட்றேன். நீ வந்தா வா, வராட்டி போ.
சரி சரி, நீங்கள் போய் சாப்பிடுங்க, நான் சாமி கும்பிட்டு வந்துடுறேன்.
இல்லை இல்லை, அத்தை என்னையும் சாமி கும்பிட சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி சாமி கும்பிட்டு பொங்கல் சாப்பிட்டுட்டு அப்புறம் சாப்பிடுவோம்.
நல்லபடியாக பொங்கல் பொங்கி வந்தாச்சு. இதுக்கு மேலே எல்லாரும் நல்லதாகவே நடக்கும். என்ன போதும், ரெண்டு பேரும் பார்த்தது. பொங்கல் பொங்கி வந்து சாமியை கும்பிட போகிறோம். என்ன பண்ணுறீங்க? அடா கவிதா, நீ இப்போ வந்த? அட பாவிங்களா, நான் இவ்வளோ நேரம் இங்கே தானே இருந்தேன், என்ன தெரியல உங்களுக்கு? காதல் கண்ணை மறைக்குது அப்படி உங்களுக்கு, பொங்கலையும் மறைக்குது, எல்லாத்தையும் மறைக்குது. ஆனால் இதெல்லாம் ரொம்பவே டூ மச்சுக்கா சொல்லிட்டேன். ஏய் என்னடி உங்கள் அக்கா ரொம்ப ஓவராக போகிறாங்க. இவ்வளோ நேரமாக நான் இங்கே இருந்தது அவங்க கண்ணுக்கு தெரியவே இல்லையாம்மா. சரி சரி, நான் எங்கள் வீட்டுக்கு போய் அட்டண்டன்ஸ் போட்டு வரேன். எங்கள் மம்மி என்ன பண்ணுறாங்களோ, பொங்கல் வச்சாங்களே தெரில, என்ன வேறு திட்டுவாங்க இங்கே வந்துட்டு. சரி கவிதா, சீக்கிரம் போயிட்டு வா. சரி வாங்க மாப்பிள்ளை, உள்ளே போகலாம். ஏன் அப்படியே வெளியே நின்றுட்டு இருக்கீங்க? அது என்ன கையில் கரும்பு?
இல்லை அத்தை, உங்கள் பொண்ணுக்காக தான் எடுத்துகிட்டு வந்தேன் சாப்பிட்றதுக்கு.
அட இங்கேயும் மட்டும் கரும்பு இருக்குது, நீங்கள் வேறு கரும்பு கரும்பு எடுத்துட்டு இருந்திருக்கீங்க. சரி பரவாயில்ல, உள்ள வந்து உட்காருங்க. ம் கல்யாணம் தான் நினச்சி அம்மா அவளுக்கு ஒரு வேலையும் சொல்ல மாட்டேங்குது, எல்லா வேலையும் நீ தான் வச்சு. நம்ம தான் மாட்டோமா, நம்மளும் சீக்கிரம் கல்யாணத்தை பண்ணிட்டு போவோம். அங்கே போய் நீ தான் எல்லா வேலையும் செய்யணும், அதை மறந்துடாத. உனக்கு மம்மி ட்ரைனிங் கொடுக்குது, வேற ஒன்றும் இல்லை. நாளைக்கு நீ மாமியார் வீட்டுக்கு போய் இந்த மாதிரி தான் வேலை செய்யணும், அதுக்காக தான். அப்போ நீ என்ன மாதிரி அம்மா வீட்டுக்கு வரும்போது ஜாலியாக இருப்பியா, சரியா?
ஆ என்னடா இது, இவ ஒரு புதுசாக ஒரு கதையை சொல்கிறான். அப்போ அதுக்கு தான் அம்மா எல்லா வேலையும் என்னைய செய்ய சொல்கிறாளாம். அட கடவுளே, இப்படி மாட்டிட்டோமே. சரி பிள்ளை, அதெல்லாம் அவட்ட சொல்லாத, அப்புறம் உஷாராயிருவா. ஒரு வேலையும் வாங்க முடியாது அவகிட்ட. நீ போங்க, மாப்பிள்ளைய கூட்டிகிட்டு உள்ளே போய் உட்கார். நான் பொங்கல் எடுத்துகிட்டு வர, சாப்பிடுவோம். ம் சரிம்மா. பிள்ளை நல்லா மாட்டினா இனிமேல்.
நீ ஒன்றும் பயப்படாத சவிதா, சும்மா எல்லோரும் உன்னை அப்படி பயன்படுத்துகிறாங்க. நான் உனக்கு நல்ல மாப்பிள்ளையாக பார்த்து கட்டி வைக்கிறேன். எல்லா வேலையும் மாப்பிள்ளையாக தான் செய்வான். இப்போ ஓகேவா?
ம் ஓகே மாமா, பார்ப்போம் நீங்கள் சொல்கிற மாதிரி எதுவும் நடக்குதான்னு.
நீ இப்போ தான் பன்னெண்டாவது படிக்கிற, இன்னும் காலேஜ் படிக்கணும், இன்னும் எவ்வளோ வருஷம் இருக்குது. அதை நினச்சி எப்பயே பயப்படுற? அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். எல்லாத்தையும் தூக்கி தூர போட்டு ஹாப்பியாக பொங்கல் கொண்டாடு.
அட ஆமாம் இல்லை, நம்ம எதுக்கு இப்போவே ஃபீல் பண்ணணும்? அப்பா ஃபீல் பண்ணிக்கலாம். இப்போனாலும் அப்பனாலும் நீ தான் மாட்டுவ. இவ வேற நம்மளை பயமுறுத்துறாளே. மாமா முதல்ல அவளை கூட்டிகிட்டு உள்ளே போங்க. நெய்யை கொஞ்சம் எடுத்து அப்படியே மேலாக லைட்டாக ஊற்றி விடு, அப்போ தான் வாசமாக இருக்கும். இதான் நீ எதுக்கு சொல்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு. இதுக்கு மேலே ஒரு வேலையும் செய்ய மாட்டேன். நீயே எடுத்து ஊற்றிக்க, என்ன வேணாலும் பண்ணிக்க, நான் போகிறேன். ஓடிட்டாளா? சரி போ போ, நான் நாளைக்கு பேசிக்கிறேன்.